அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஃப்ரைடே ஸ்பெஷல் சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு பார்க்கலாமா? மட்டன் குழம்புக்கு பீசஸ் ரொம்ப பெருசாக இருந்தால் எனக்கு பிடிக்காது, ஸோ கட் பண்ணியாச்சு. மட்டன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ ஒரு குக்கரில் கடல் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகவும் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி, புதினா நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாவை ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வதக்குங்க. இது வதக்குற அளவுக்கு டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். அந்த மசாலா நல்லா வதங்கவும் ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சி ஊற்றிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு திரும்ப ஒரு பத்து நிமிஷம் வதக்கிடணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரவும் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க மட்டன் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் கசகசா சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இப்போ அந்த பேஸ்ட்டை அந்த குழம்போட சேர்த்துட்டு தேங்காய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஜார் அலசி ஊற்றிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு பச்சை மிளகா போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி மட்டன் வேகிற அளவுக்கு விசில் விட்டுட்டு ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கம்ம கம்மன்னு சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. நேற்று வந்துட்டு இது கூட நெய்ச்சோறு அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் ரெடி பண்ணியிருந்தேன்.